கண்களை திறந்தே தூங்கும் விலங்குகள் காரணம் என்ன தெரியுமா? வாங்க பார்க்கலாம். பொதுவாக மனிதர்களைப் போலவே பறவைகளும் விலங்குகளும் கண்களை மூடிக்கொண்டு தான் உறங்கும். யானைகள், பசுக்கள், சிங்கங்கள் போன்றவை வந்து தூங்குவதற்காக எப்போதுமே இரு கண்களையும் மூடுகிறது. பாம்புகள் மற்றது மீன்களுக்கு கூட கண்ணிமைகள் இல்லாததால் பாதுகாப்புக்காக வந்து இரண்டு கண்களையும் திறந்து வைத்தே தூங்கும். அதே போல தான் சில நீர்வாழ் பாலூட்டிகள் மற்றது பறவைகள் தூக்கத்தின் போது ஒரு தனித்துவமான முறையை வந்து பின்பற்றுகிறதா. மூளையின் ஒரு பாதி மட்டுமே ஓய்வெடுக்குமாம். அதே வேளையில் மற்றொரு பாதி விழிப்புடன் வந்து இருக்கிறதால கண்களை திறந்து கொண்டு தூங்குகிறதா. எந்தெந்த மிருகங்கள் கண்களை திறந்து கொண்டே தூங்குறது அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நாம பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். பெண்குயின்கள், அதாவது வாத்துக்கள், பெண்குயின்கள் போன்ற ஒரு ஆபத்தில் இருக்கும் போது அல்லது வந்து இடம்பெயரும் போது ஒரு கண்ணை வந்து மட்டுமே திறந்து வச்சு தூங்குமாம். இவை பெரும்பாலும் வந்து குறுகிய இடைவெளியிலேயே வந்து உறங்குகிறதா. பொதுவாக நின்று கொண்டே அவை தூங்குகிறதா. அதனால் வந்து அவற்றால் குறைவான நேரமே தூங்க முடியும். குளிரான சீதோஷ்ண நிலையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவை ஓய்வெடுக்கும் போது கூட அரை விழிப்புடன் இருப்பது அவசியமா. தங்களை தாக்க வரக்கூடிய எதிரி விலங்குகளிடமிருந்து காத்து கொள்ள அரை கண்களை மூடி அரை கண்களை வந்து திறந்து கொண்டு நின்று கொண்டே தூங்குகிறதாகவும் சொல்லப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒட்டகச்சிவிங்கிகள். இவை வந்து மிக குறைவான நேரம் நின்று கொண்டே தூங்குமாம். அவை வந்து திறந்த வெளி வாழ்விடங்களில் வசிக்கிறதால பிற மிருகங்களிடமிருந்தே எந்த நேரமும் ஆபத்தை எதிர்நோக்குகிறதுனே சொல்லலாம். எனவே வந்து அவற்றால் கண்களை முழுமையாக மூடி உறங்க முடியாது. கண்களை திறந்து கொண்டு தான் தூங்குறதால அவற்றிற்கு ஆபத்தில் இருந்து தப்பித்து கொள்ளக்கூடிய வழியாகவும் இருக்கிறது. மற்றது பார்த்தீங்கன்னா முதலைகள். முதலைகள் பெரும்பாலும் வந்து ஒரு கண்ணை வந்து திறந்து தண்ணீருக்கு அடியில் வந்து தூங்குகிறதாம். தன்னை தாக்க வரக்கூடிய பிற மிருகங்கள் மற்றது சுற்றுப்புறங்கள் பற்றிய விழிப்புடன் இருப்பதாக ஒரு கண்ணை மட்டுமே வந்து திறந்து வச்சு தூங்குகிறதாம். மரத்தவளைகளை பொறுத்த வரைக்கும் இவை வந்து தம்ம வேட்டையாடுபவர்களிடமிருந்து எச்சரிக்கையாக இருக்கவும் கண்களை முழுமையாக திறந்தோ அல்லது பாதி அளவு திறந்தோ வந்து தூங்குமாம். மற்றது பார்த்தீங்கன்னா குதிரைகள். குதிரைகள் வந்து கண்களை திறந்து கொண்டு குறுகிய இடைவெளியில வந்து தூங்குமாம். தேவைப்பட்டால் இவை வந்து தப்பியோட தயாராக இருக்கிறதா. இதே போல பல காட்டு விலங்குகள் ஓய்வெடுக்கும் போது வேட்டையாடுபவர்கள் அல்லது தங்கள் சூழல்ல உள்ள அச்சுறுத்தல்கள் குறித்து எச்சரிக்கையாக இருக்க தங்கள் கண்களை திறந்து வச்சு உறங்குகிறதாம். வீட்டு விலங்குகளில் வந்து குறிப்பாக சில நாய் இனங்களும் கூட தூக்கத்தின் போது கூட கண்களை திறந்து வச்சிருக்குமாம். விலங்குகள் கண்களை திறந்து கொண்டு தூங்குவது என்பது பல்வேறு சுற்றுச்சூழல் மற்றது வந்து உடலியல் சூழல்களில் வந்து விழிப்புடனும் பாதுகாப்பாக இருக்கவும், அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓய்வை விழிப்புணர்வுடன் சமநிலைப்படுத்தவும் உதவும் ஒரு முக்கியமான ஒரு பரிமாண ஒரு தழுவலாகவும் இருக்கிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.